சூரியனை விட நிலையானவர். கர்த்தாவே, உமது வசனம் என்றென்றைக்கும் வானங்களில் நிலைத்திருக்கின்றது. சங்கீதம் 119:89. இடாஹோவில் உள்ள போய்ஸ் நகரம் புற்கள் நிறைந்த அடிவாரங்களில் அமைந்துள்ளது. அவைகளின் இறுதியில் மலைகள் கம்பீரமாய் நிற்கின்றன. குளிர்கால காற்றும் வானிலை அமைவுகளும் வழக்கமாக பள்ளத்தாக்கில் மேகங்களை நகராமல் பிடித்துக் கொள்வதால் ஒரு வாரத்திற்கு சூரியனை மறைக்கின்றது. உள்ளூர்வாசிகள் இந்த காலத்தை நேர்மாறல் என்றழைக்கின்றனர். அந்த இரண்டு நாட்களில் சூரியனை தேடி அருகில் உள்ள மலைகளில் அந்த ஜனங்கள் அடிக்கடி ஏறுவார்கள். இந்த நேர்மாற்றலின் போது அவர்கள் வழக்கமாக மேக கூட்டங்களை விட உயரமாக மலையேற முடியும் என்பதை அவர்கள் கற்றுக்கொண்டனர். அவர்கள் மேகங்களை கடந்தவுடன் கதகதப்பான வெளிச்சத்தில் இளைப்பாற மலைப்பாதையின் ஓரமாக வாகனங்களை நிறுத்துகின்றனர். இவ்வாறு சூரியனை நாடுபவர்கள் அதன் நிலைத்தன்மையில் நம்பிக்கை வைத்து பள்ளத்தாக்கின் தளத்தை விட்டு புறப்படுகிறார்கள். 119ஆம் சங்கீதத்தை எழுதியவர் தேவன் சூரியனை விட நிலையானவர் என்பதை அறிந்திருந்தார். தேவனின் சத்தியம் வானங்களில் நிலைத்திருக்கிறது என்றும் மேகமூட்டமான நாளை விட மிகவும் கடினமான துன்பங்களுக்கு மத்தியில் அதுவே அவருக்கு வழிகாட்டி என்றும் அவர் அறிக்கையிட்டார். சோதனையான சூழ்நிலைகளுக்கு மத்தியில் தேவனின் அனாதியான சத்தியமும் உண்மையும் மகிழ்ச்சிக்கு மற்றும் நம் பாதுகாப்பிற்கும் ஆதாரமாக இருப்பதை அவர் கண்டுகொண்டார். சங்கீதக்காரனைப் போலவே நாமும் தேவனுடையவர்கள். நமது போராட்டங்கள் மத்தியிலும் அவரிடம் ஓட முடியும். கடினமான திரள் மேகங்களின் கீழ் நாம் இருந்தாலும் தலைமுறை தலைமுறையாக இருக்கும் அவருடைய நிலையான உண்மையை நமக்கு நினைவூட்டி அவருடைய அன்பின் கதகதப்பான வெளிச்சத்தை அனுபவிக்க அவரிடம் வருவோமாக. ஜெபம். தகப்பனே, என் வாழ்வின் எல்லா நன்மைகளுக்கும் நிலையான ஆதாரமாக இருப்பதற்காக உமக்கு நன்றி. ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.